Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். indian two திரைப்படத்தை பற்றியும் இன்னும் வேறு சில விஷயங்களை பத்தியும் பார்ப்போம். முதல்ல வந்து indian two திரைப்படம் இன்னிலேருந்து அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரிம் பண்ணியிருக்காங்க. அதாவது மூணு மணி நேரம் நாலு செகண்டா இருந்தது, இப்ப ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம், ஒரு இருபது நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருக்காங்க. அது எந்தெந்த காட்சிகள் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. என்னை பொறுத்தவரை அந்த டாக்டர் கௌதம் வர்ற காட்சிகள் ட்ரிம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரகுல் பிரீத் சிங்கோட தம்பியா வந்து ஒரு டாக்டர் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாரு. கூகுளை பார்த்து, அவருக்கு ஆப்ரேஷன் பண்ண தெரியாது, ஃபோன் பண்ணி கேட்பாரு, அப்புறம் கூகுளை பார்த்து ஆப்ரேஷன் பண்ணுவாரு. அநேகமாக அந்த காட்சி தூக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள் ரிப்பீட்டடா வர்றதை கட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ படம் இன்னும் ஷார்ப்பா இருக்கும். இப்ப வந்து ஆஹ் என்ன விறுவிறுன்னு போற மாதிரியா இருக்கும். ஆஹ் இது இதுக்கப்புறம் பாக்குறவங்களுக்கு வந்து இன்னும் படம் வந்து பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். நேத்திக்கு பார்த்தவங்க நிறைய பேர் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸு, லேடிஸு எல்லாருமே படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து வன்மத்தோடு பிஜேபி மற்றும் சில என்ன சொல்றது உலகநாயகனை பிடிக்காத நடிகர்கள், ஒரு ஆப்போசிட் கேங் இருப்பாங்கல்ல, அந்த குரூப் அந்த குரூப் இவங்கெல்லாம் வந்து பிளான் பண்ணி பண்ண வேலை தான். ஸோ அது சம்பந்தமா நிறைய பேர் இப்ப வீடியோ போடுறாங்க. பிஸ்மி கூட ஒரு வீடியோ போட்டிருக்காரு, இந்தியன் மீது இவ்வளவு வன்மம் ஏன் அப்படின்னு. அதற்கு மெயினான காரணம் இந்த குரூப்பு தான். ஏன்னா அது குஜராத்தை காமிச்சிருக்காரு, அங்க நடக்கக்கூடிய ஊழலை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு. அதனால வந்து இவங்க அந்த வன்மத்தோட படம் வர்றதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அவர் திமுக கூட்டணியில இருக்காரு, உதயநிதி வேற அந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. சோ இவங்கெல்லாம் அடிக்கணும்னு முன்னாடியே முடிவு பண்ணி பயங்கரமான நெகட்டிவிட்டி, இந்த மாதிரி நெகட்டிவிட்டி வேற எந்த படத்துக்கும் நான் பார்த்ததில்லை. ஆனா அதை மீறி இவங்க பண்ண அவ்வளவு விஷயங்களையும் மீறி இந்த படம் ரெண்டு நாள்ல நூறு கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு. அதுதான் இந்த படத்துடைய சிறப்பு. சோ முதல் நாள் அறுபத்தி ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணியிருந்தது. ரெண்டாவது நாள் இந்த படம் வந்து முப்பத்தொன்பது கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ்ல மட்டும் கிட்டத்தட்ட பதினாறு கோடி, பதினாறரை கோடி வந்திருக்கு ஓவர்சீஸ்ல மட்டுமே. ஸோ நல்ல நல்ல கலெக்ஷன் ஓவர்சீஸ். ஏன்னா ஓவர்சீஸ் நம்ம முதல் நாள் சொன்னது வந்து பிரீமியரையும் டே ஒன்னையும் சேர்த்து சொன்னோம் இருபத்தாறு கோடி. ஸோ இது ஒரு நாள்ல பதினாறு கோடி, ரெண்டாவது நாள் வந்து பதினாறு கோடி வந்திருக்குங்கிறது அருமையான கலெக்ஷனு. ஸோ indian two இவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூ இருந்தாலும் ரெண்டு நாள்ல நூறு கோடி கிராஸ் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டாவது நாள் கலெக்ஷனை பொறுத்தவரைய forty one crores world wide ஆயிருக்கு. ஸோ அறுபத்தி ரெண்டு பிளஸ் ஒரு நாற்பத்தொன்னு நூத்தி மூணு கோடி, நூத்தி மூணு நூத்தி நாலு கோடி அந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. ஓவர்சீஸ்ல பதினாறு கோடி ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. நல்ல கலெக்ஷன் தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரைய பதினோரு கோடி ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. ஆந்திரா தெலுங்கானா எட்டு கோடி, கர்நாடகா அண்டு கேரளா சேர்த்து அஞ்சு கோடி, ஹிந்தி ரீஜன் ரெண்டு கோடி. ஸோ நூத்தி மூணு கோடி ரூபா கலெக்ட் ஆயிருக்கு.
நேத்திக்கு நைட் ஷோ எல்லாம் நல்லா ஹவுஸ்ஃபுல்லு. குறிப்பா வந்து கும்பகோணம் வாசுலாம் எடுத்து போட்டிருந்தாரு ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு. அதே மாதிரி ஃபிலிமி ஸ்ட்ரீட்டு, கோலிவுட் சினிமா, இந்த மாதிரி நிறைய அவங்கெல்லாம் போட்டிருக்காங்க. Indian two crossed hundred crores worldwide in just two two days and unstoppable in Book My Show trending one fifty eight K tickets booked in last twenty four hours. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் டிக்கெட் வித்திருக்கு கடந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல. இது ட்ரெண்டிங்லையும் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு வசூல் பண்ணியிருக்கு. நம்ம லைக்காவே வசூல் சாதனை அப்படின்னு சொல்லி அபிஷியலா அவங்களே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி வசூல் சாதனை அப்படின்னு சொல்லி அவங்களும் அவங்களுடைய லைக்காவுடைய இதுல போட்டிருக்காங்க. அவங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸ்ல எல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதற்கு அப்புறமாக கல்கி ஆயிரம் கோடி அது அபிஷியலா ப்ரொடியூசரே அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுல உலகநாயகன் Kamalhaasan உடைய பாத்திரமான அந்த யஷ்கின் அவருடைய போட்டு தௌசண்ட் குரோர்னு அவருக்கு தனி போஸ்டரே போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அவர் பங்கு பெற்ற ஒரு படம் ஒரு ஆயிரம் கோடியை தொடுது அப்படிங்கிறது ஒரு மகிழ்வான ஒரு விஷயமா இருக்கு. உலகநாயகனுக்கும் கேரளாவுக்கும் மிகுந்த ஒரு நெருக்கம் உண்டு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவருடைய கதாநாயகனாக அவர் வந்து இதுலதான் வந்தாரு, மலையாளத்துலதான் கதாநாயகன் ஆனாரு. இப்ப மலையாள இண்டஸ்ட்ரி அம்மா அப்படிங்கிற அவங்களுடைய நடிகர் சங்கம், மலையாளி பிலிம் ஆக்டர்ஸ் அசோசியேஷன், அதுல அதுல வந்து உறுப்பினர் சேர்க்கையை அவங்க முடுக்கி விட்டுருக்காங்க. அதுல வந்து சித்திக், ஆக்டர் சித்திக்கும் அப்புறம் இவங்க அன்சிபா ஹாசன். இந்த அன்சிபாங்கிறது வேற யாரும் இல்ல, திருஷ்யம் படத்துல வந்து பெரிய பொண்ணா நடிச்சிருப்பாங்க. மலையாள மலையாள வருஷன் மோகன்லாலுடைய பெரிய பொண்ணா. இங்க தமிழ்ல நிவேதா தாமஸ் பண்ணாங்க. அந்த ரோல்ல வந்து அன்சிபா பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் முக்கியமான பொறுப்புல இருக்காங்க நடிகர் சங்கத்துல. உலகநாயகன் Kamalhaasan ஐ முதல் மெம்பராக சேர்த்து ஒரு ஹானரரி மெம்பர்ஷிப்னு சொல்லுவாங்க, கௌரவ உறுப்பினரா அவரை சேர்த்து அவங்க பண்ணியிருக்காங்க. அது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா association the strength of the family, it's each and individual member, the strength of each member is the family. Ulaganayagan Kamal Haasan sir received our honorary membership and initiated our membership campaign. Wishes for Indian two on behalf of our whole Amma family sir. Membership campaign days ahead சொல்லி அவங்க உலகநாயகனை வாழ்த்திருக்காங்க இந்தியன் டூக்காக. அடுத்ததுமே ஒரு மலையாள ச சம்பந்தமான ஒரு விஷயம்தான். எம் டி வாசுதேவன் நாயர் மிகச்சிறந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர், மலையாள இலக்கியத்துல மாபெரும் ஒரு ஆளுமை. ஸோ அவருடைய பிறந்த நாள் அது வரப்போகுது. அது முன்னிட்டு ஜூலை பதினஞ்சாம் தேதி மனோரதங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வெப் இது எடுக்கிறாங்க, ஒரு ஆந்தாலஜி எடுக்கிறாங்க. அதுல வந்து மோகன்லால், மம்முட்டி, ஃபகத் ஃபாசில், மலையாளத்துல இருக்கிற மிக முக்கியமான நடிகர்கள்லாம் நடிக்கிறாங்க. அதுல உலகநாயகன் Kamalhaasan பங்கேற்றிருக்காரு. அவர் தயாரிப்பாளராக பங்கேற்றிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவருடைய பிக்சரும் பெருசா இருக்கு. ஜூலை பதினஞ்சாம் தேதி இதோட ட்ரெய்லர் வரப்போகுது. இது வந்து இதுல வரும், ஓடிடியில வந்து இது வந்து வெளியாகும். ஸோ இது சம்பந்தமாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு வந்தது, அது ஞாபகம் இருக்கு எனக்கு. இப்ப இது சம்பந்தமா எடுத்து முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் வெளிவருது வெகு விரைவில். இது எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அறிவிப்பும் நமக்கு கிடைக்கும் அந்த ட்ரெய்லர்ல. ஜூலை பதினஞ்சு எம் டி வாசுதேவன் நாயர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இது வெளியில வருது. indian two திரைப்படம் நார்த் அமெரிக்கால வந்து one point five million dollars one point five million dollars collect ஆயிருக்கு, கவுண்டிங் ஆயிட்டு இருக்கு. அமெரிக்கா கனடா ரெண்டும் சேர்த்து நார்த் அமெரிக்கால ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன், இந்திய மதிப்புக்கு பன்னெண்டு கோடிக்கு மேல வரும், மிகப்பெரிய கலெக்ஷனு. அதே மாதிரி நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் indian two படத்தை பார்த்துட்டு ட்வீட் போட்டிருக்காரு. Indian two two is a proof of our Ulaganayagan Kamalhaasan sir's commitment to his craft. Kudos to Shankar Shanmugam sir for bringing grand visions to life on a massive scale with Anirudh official scintillating background score for the film. Can't wait for pa- part three அப்படின்னு சொல்லி மூன்றாம் பாகத்துக்காக காத்திருக்கேன் அப்படின்னு போட்டிருக்காரு. ஸோ indian three அந்த ப- நம்ம நம்மளும் அது அஹ், முடிவு வந்து பிரமாதமா இருந்தது. அந்த த்ரீயோட கிளிம்ஸ், அதில் தான் காஜல் அகர்வாலே வர்றாங்க. ஸோ அது பிரமாதமா இருந்தது. அப்புறம் நம்ம கபிலன் வைரமுத்து பிரமாதமா ஒரு கவிதை எழுதியிருக்காரு இந்தியன் தாத்தாக்கு. எவன்டா ஆண்டவர் படத்துக்கு கூட்டம் இல்லைன்னு சொன்னவன் அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. தியேட்டர்ல இருந்து எடுத்து அமைச்சிருக்காங்க. நைட் ஷோ, நேற்றுக்கு நைட் ஷோ செம்ம க்ரௌடு, பிரமாதமா இருக்கு. ஃபுல்லா ஃபேமிலி ஆடியன்ஸா இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு க்ரௌடு. ஸோ indian two வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் ரொம்ப லவ் பண்றாங்க. அஹ் நிறைய யூடியூப் சேனல்ல முத நாள் நெகட்டிவ் ரிவ்யூவா வந்தது, ரெண்டாவது நாள் பார்த்தா ஃபுல்லா பாசிட்டிவ், லேடிஸ்லாம் நல்லா இருக்கு, யாரா நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தா அப்படின்னு தி- திட்டுறாங்க, அந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரியான க்ரௌடு, ஜாம் பேக் க்ரௌடா இருக்கு இப்போ தேட்டர் ஃபுல்லா.
எவன்டா கூட்டம் இல்ல? கூட்டம் இல்லைன்னு சொன்னது?